ராம ராவண யுத்தம் நடந்து கொண்டிருந்தது. யுத்தத்தில் இந்திரஜித் ராம லட்சுமணர்களையும் லட்சக்கணக்கான வானர வீரர்களையும் பிரம்மாஸ்திரத்தினால் கட்டி கீழே தள்ளிவிட்டான். அப்போது சூரியனும் அஸ்தமித்து விட்டான். ஆஞ்சநேயரும் விபீஷணனும் கையில் தீப்பந்தங்களை எடுத்துக்கொண்டு யுத்த களத்தை கவனமாக பார்த்து கொண்டே வந்தார்கள். அடிபட்டு கண்களை திறக்க முடியாமல் கிடந்தார் ஜாம்பவான். விபீஷணன் ஜாம்பவானை பார்த்து, ஜீவித்திருக்கிறீர்களா என்று மெதுவாக கேட்டான். அதற்கு ஜாம்பவான், புண்ணியவதி அஞ்சனை பெற்ற பாக்கியசாலியான ஆஞ்சநேயன் உயிருடன் இருக்கிறானா என்று கேட்டார். ஏன் ராமனையோ லட்சுமணனையோ ராஜாவான சுக்ரீவனையோ அங்கதனையோ கேட்காமல் ஆஞ்சநேயரை பற்றி மட்டும் விசாரிக்கிறீர்கள்? அவரிடத்தில் என்ன இவ்வளவு விசேஷ அன்பு என்று கேட்டான் விபீஷணன். அதற்கு ஜாம்பவான், விசேஷ அன்புக்காக அல்ல, ஆஞ்சநேயன் ஒருவன் ஜீவித்திருந்தால் அவன் மற்றவர்கள் மரித்தாலும் அவர்களை பிழைக்கச் செய்து விடுவான். ஆஞ்சநேயன் உயிர் துறந்திருந்தால் மற்றவர்கள் பிழைத்திருந்தும் பயனில்லை என்றார். அது உண்மைதான் என்று நிரூபிக்க அந்த யுத்தத்தில் ஒரு முக்கியமான சம்பவமும் நிகழ்ந்தது. இந்திரஜித்தின் பாணம் பட்டு லட்சுமணன் மயங்கி விழுந்தான். விஷயம் தெரிந்து அனைவரும் பதறி போனார்கள். என்ன செய்வது என்றே ஒருவருக்கும் புரியவில்லை. அப்போது ஜாம்பவான், லட்சுமணன் பிழைக்க வேண்டுமானால் மேருமலை சாரலில் உள்ள சஞ்சீவி பர்வதத்தின் சிகரத்தில் வளர்ந்திருக்கும் மிருத சஞ்சீவினி, விசல்ய கரணி, ஸ்வர்ண கரணி, சந்தான கரணி ஆகிய மூலிகைகளை கொண்டு வர வேண்டும். அந்த காரியமும் ஆஞ்சநேயரால் தான் முடியும் என்றார். ஆஞ்சநேயரும் ஆயத்தமானார். ஆஞ்சநேயர் சஞ்சீவி பர்வதத்தில் உள்ள மூலிகைகளை கொண்டு வர புறப்பட்ட செய்தியை அறிந்த ராவணன் திடுக்கிட்டான். இந்த முயற்சியை தடுப்பதற்கு அவன் தன் நண்பனான காலநேமி என்ற ராட்சசனை அழைத்தான். காலநேமி, இந்த ஆஞ்சநேயன் எதையும் சாதிக்கக்கூடியவன். ஆகவே நீ எப்படியாவது அவனை வழியிலேயே தடுத்து அழித்துவிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான் ராவணன். ஆஞ்சநேயர் மேருமலையை அடைவதற்கு முன்பே துஷ்டனான காலநேமி தனது மாயா சக்தியால் அங்கே சென்று ஒரு ஆசிரமத்தை சிருஷ்டித்து அதில் ஒரு முனிவராக உருமாறி தங்கிக் கொண்டான். ஆஞ்சநேயர் அந்த ஆசிரமத்தை கடந்து செல்லும்போது, வா குழந்தாய் ஆஞ்சநேயா, அவசரம் வேண்டாம், பதற்றமும் வேண்டாம். ராம லட்சுமணர்களுக்கும் வானர சேனைகளுக்கும் இப்பொழுது அபாயம் எதுவும் இல்லை. லக்ஷ்மணன் பூரண குணமடைந்து விட்டான் என்பதை என்னுடைய ஞான திருஷ்டியால் அறிந்து கொண்டேன். ஆகையால் நீ கவலைப்பட வேண்டாம். என்னுடைய இந்த புனிதமான ஆசிரமத்தில் தங்கி இளைப்பாறு. முதலில் நீ அதோ அந்த தடாகத்தில் நீராடிவிட்டு வா. களைப்பு தீர என் குடிலில் உணவருந்து அதன் பிறகு நீ தேடி வந்துள்ள மூலிகைகளை பறித்து கொண்டு திரும்பி போகலாம் என்றான் காலநேமி மிகுந்த கனிவுடன். ஆஞ்சநேயர் அந்த போலி முனிவரின் பேச்சை நம்பிவிட்டார். காலநேமி தனக்குள் சிரித்து கொண்டான். ஹா, நீராடவா போகிறாய்? அந்த தடாகத்தில் உள்ள முதலை உன்னை சும்மா விட்டு விடுமா? அதனிடமிருந்து உன்னால் தப்ப முடியுமா? உன்னை அப்படியே விழுங்கிவிடும். அப்புறம் நீ எப்படி மூலிகைகளை பறித்து கொண்டு போவாய்? எப்படி ராமலட்சுமணர்களையும் வானர சேனைகளையும் காப்பாற்றுவாய் என்று சொல்லிக் கொண்டான். என்ன பயங்கரம்! ஆஞ்சநேயர் நீராடும் போது தடாகத்தில் இருந்த மிகப்பெரிய முதலை ஒன்று அவருடைய காலை பற்றி நீருக்குள் இழுத்தது.
ஆனால் என்ன ஆச்சரியம், அதே சமயம் அந்த முதலை ஒரு தேவ மங்கையாக மாறியது. அந்த தேவ மங்கையானவள், ஆகா, நான் சாபம் தீர்ந்தேன். ஒரு முனிவரின் சாபத்தால் நான் முதலை உருவம் பெற்றேன். ராமதூதனாக வரும் ஒரு உத்தமரின் ஸ்பரிசம் பட்டால் சாபம் நீங்கி விமோசனம் கிடைக்கும் என்று அந்த முனிவர் கூறியிருந்தார். அவ்வாறே நான் பழையபடி தேவ மங்கையாக வடிவம் பெற்றேன். அந்த உத்தமர் தாங்கள்தான் என்பது எனக்கு தெரிகிறது. தங்களுக்கு என்னுடைய கோடான கோடி நமஸ்காரங்கள். அதே சமயம் தங்களுக்கு ஒரு உண்மையையும் நான் தெரிவிக்க வேண்டும். தங்களை இங்கே நீராட அனுப்பியவன் முனிவர் அல்ல, முனிவர் உருவில் உள்ள ஒரு ராட்சசன். இதை தாங்கள் அறிய வேண்டும். ஆனால் கெட்டவன் செய்யும் கெட்ட காரியங்கள் கூட சில சமயம் நல்லவர்களுக்கு நன்மையாகவே அமைந்துவிடும் என்றாள். பிறகு மேருமலையை அடையும் வழியையும் கூறிவிட்டு மறைந்தாள். ஆஞ்சநேயர் முதலைக்கு பலியாவார் என்று நினைத்து மகிழ்ச்சியுடன் இருந்த காலநேமி உயிருடன் திரும்பி வந்த அவரை கண்டு நடுநடுங்கினான். செய்வது அறியாமல் விழித்தான். அப்போது ஆஞ்சநேயர், முனி புங்கவரே, நான் நீராடி வந்துவிட்டேன். ஆனால் தாங்கள் எனக்கு உணவளிக்கும் முன்பு தங்களுக்கு நான் தரும் காணிக்கையும் இதோ பெற்றுக்கொள்ளுங்கள் என்று கேலியாக கூறிவிட்டு இடி போன்ற குரலில் சிரித்தார். பிறகு காலநேமியை அடித்து கொன்றுவிட்டு மேருமலைக்கு சென்று சஞ்சீவி பர்வதத்தில் மூலிகைகளை தேடினார் ஆஞ்சநேயர். ஆனால் மூலிகைகளை எளிதில் கண்டுபிடிக்க முடியவில்லை. காலதாமதமும் ஆயிற்று. இலங்கையின் போர்க்களத்தில் எல்லோரும் ஆபத்தான நிலையில் இருக்கிறார்கள். ஆகையால் இங்கே தான் மூலிகைகளை தேடியபடி காலம் கடத்துவது உசிதமாகாது என்று நினைத்த ஆஞ்சநேயர் சஞ்சீவி பர்வதத்தையே பேர்த்தெடுத்து ஒரு கையில் தூக்கி கொண்டு இலங்கைக்கு விரைந்து வந்தார். அந்த சஞ்சீவி பர்வதத்தில் இருந்த மூலிகைகளால் லட்சுமணன் மயக்கம் தெளிந்து எழுந்தான். யுத்தத்தில் கொல்லப்பட்ட வானர வீரர்கள் அனைவரும் உயிர் பெற்று எழுந்து சந்தோஷ ஆரவாரம் செய்தார்கள். தம்பி பிழைக்க காரணமாக இருந்த தனது அன்புக்கு பாத்திரமான அனுமனையும் ஆறத் தழுவிக்கொண்டார் ஸ்ரீராமர். தொண்டு செய்வதில் அனுமனுக்கு நிகர் எவருமில்லை என்பதை ராமர் மட்டுமல்ல, அங்கிருந்த அனைவரும் புரிந்து கொண்டனர். ஹனுமான் ஆற்றல் மிகுந்த உடல் வலிமையை மட்டுமல்லாது ஞானமும் புத்தி கூர்மையும் துரிதமாக சந்தர்ப்பங்களை புரிந்து கொள்ளும் திறமையும் உள்ளவர். தேவைப்பட்ட மூலிகைகளை தேடி சஞ்சீவி மலைகளில் அலைந்த போது குறிப்பிட்ட மூலிகை எது என்று அவரால் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆதலால் என்ன செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டு வெறுமனே அமர்ந்திருக்கவில்லை. துளி நேரமும் வீணடிக்காமல் உடனடியாக மாற்று யோசனை செய்து சஞ்சீவி மலையையே பேர்த்தெடுத்து கொண்டு லங்காவிற்கு விரைந்தார். ஏனென்றால் அந்த சமயம் நேரம்தான் அதிக முக்கியத்துவமாக இருந்தது. இந்த சமயோஜித புத்தியினால் உரிய நேரத்திற்குள் லட்சுமணனின் உயிரையும் காப்பாற்ற முடிந்தது. மேலும் கிடைத்ததற்கரிய ஸ்ரீராமரின் ஆசிகளையும் பெற முடிந்தது. இதுபோல நமக்கும் ஏதேனும் சங்கடம் நேர்ந்தால் உடனடியாக முடிவெடுப்பதற்கு தயங்காமலும் நேரத்தை வீணடிக்காமலும் கடவுளிடம் பிரார்த்தனை செய்து கொண்டு மாற்று வழிகளை தேட வேண்டும். வீணாக்கப்பட்ட நேரம் வீணாக்கப்பட்ட வாழ்க்கைக்கு ஒப்பாகும்.
நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.